என்னம்மா இது, இந்த கூடை பூரா ஒரே பழங்களாக இருக்குது.
நான் தான் உங்கள் பண்ணையில் இருக்கிற எல்லா பழங்களையும் மகாராணிக்காக கொண்டு வான்னு சொல்லிட்டு சுண்டலி செடிக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் தான் இதெல்லாம் எங்களுக்கு இந்த கூடையில் போட்டு கொடுத்தாரு.
அந்த அளவுக்கு பழம் சாப்பிட மாட்டேம்மா.
மகாராணி அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் இனிமேல் எண்ணெய் பலகாரங்கள்லாம் சாப்பிடாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த பழங்களை சாப்பிடுங்க. இல்லைன்னா இந்த பழங்களை ஜூஸ் போட்டு குடிங்க. ஜூஸில் சர்க்கரையும் ஐஸ் கட்டியும் நிறையெல்லாம் சேர்க்காதீங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க ரத்தம் சீராக இருக்கும், உங்களுக்கு உடம்பு போடாது, நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க.
அப்படி என்னம்மா இருக்குது இந்த பழத்தில்?
இந்த பழத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாமே இருக்குது. அதை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு உடம்புல இருக்க பாதி வியாதிங்க குணமாயிடும்.
சரி, நீ சொல்கிறதால சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஒரு மாதத்துக்கு இந்த எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வடை, போண்டா, பஜ்ஜி அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அந்த சாப்பிட்ற நேரத்தில் இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருந்தால் ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க, ஆனால் சக்கரை சேர்க்காதீங்க.
சரி, அதான் ஒரு தடவை சொல்லிட்டேல்ல.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாம் அரளிக்கொடி, நம்ம தோட்டத்துலேருந்து பழங்கள்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் கொண்டு போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரியாம்மா?
ஆமாம்மா, இந்த கூடையில் இருக்க பாதி சாத்துக்குடியை எனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துரு.
அல்லியக்கா, எனக்கு இந்த கூடையில இருக்கிற பாதி ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்துருங்க. மகாராணி, உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லவே இல்லையே.
உங்கள் ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்ட அப்புறமா மிச்சம் மீதி மிஞ்சி போன பழங்க இருக்கும்ல, அதை கலக்கி எனக்கு ஒரு ஜூஸை போட்டு எடுத்துகிட்டு வாம்மா. சர்க்கரையும் ஐஸ் கட்டியும் சேர்க்காத.
அல்லிக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் நிறைய சர்க்கரையும் ஐஸ் கட்டியும் போட்டு எடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், ஐஸ் கட்டி இல்லைன்னா எப்படி நம்ம ஜூஸ் குடிக்க முடியும்? எனக்கு மட்டும் நிறைய ஐஸ் கட்டி போட்டு இந்த வெயிலுக்கு இதமாக ஜில்லுன்னு எடுத்துன்னு வரலி குடி.
அடப்பாவிகளா, நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஏமாந்துட்டேன். என்னவோ என் மேலே இருக்க அக்கறையில் தான் பழங்களை கொண்டு வந்து எனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறாளுங்கன்னு. இதுக்கு ரெண்டும் ஜூஸ் குடிக்கிறதுக்காக என் மேலே சாக்கு போட்டுக்கிட்டு எல்லா பழத்தையும் தோட்டத்துலேருந்து பறித்து கொண்டு வந்துருக்குதுங்க பாரு. இதுங்களை என்ன பண்ணதுன்னே தெரியலையே. இதுங்க மட்டும் ஜில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டு குடிக்குமா, நம்ம மட்டும் சல்லுன்னு ஒன்றும் இல்லாமல் ஜூஸை குடிக்கணுமா? என்ன நியாயம் இது? இனிமேல் இதுங்க ரெண்டுத்தையும் நம்ம தோட்டத்து பக்கமே அனுப்பக்கூடாது. ஊசி போட்ட வரட்டும், அவன்கிட்ட சொல்லி வைக்கலாம். இதுங்க ஊருக்கு கிளம்பி போகிறதுக்குள்ளே நம்ம தோட்டத்தை மொட்டை அடிச்சுட்டு போயிடுவாங்க பொழுது.
என்ன பதினஞ்சு நிமிஷமா ஜூஸ் போட்டுட்டு இருக்காங்க, இன்னும் ஜூஸ் எடுத்துன்னு வர காணோம். உங்க மூணு பேருக்கு ஜூஸ் போட்டுட்டேன், எடுத்துக்கோங்க. எனக்கு ஆரஞ்சு.
எனக்கு சாத்துக்குடி.
எனக்கு மிஞ்சி போனால் ஆரஞ்சு சாத்துக்குடியும் ஒன்றா சேர்த்து காக்டெயில் போட்டியாமா?
கரெக்டா சொல்லுங்க மகாராணி, அப்படிதான் செய்யுங்க. அள்ளி கொடியாக்கா, உங்களுக்கு ஜூஸ் போட்டுக்கலையா? நான் ஜூஸ் எல்லாம் குடிக்கிறது இல்லப்பா. ஆனா ஆப்பிள் இருக்குல்ல, அதுல மில்க் ஷேக் போட்டு குடிச்சுப்பேன்.
ஏண்டி அரளிக்குடி, ஒரு பேச்சுக்காவது ஒரே ஒரு ஐஸ் துண்டு கட்டிய என்னோட ஜூஸில் போடக்கூடாது? ஜூஸு பச்சை தண்ணி மாதிரி இருக்குது.
இதோ எடுத்துட்டு வர மகாராணி, கவலைப்படாதீங்க. உங்க இஷ்டம் போல போட்டு குடிங்க.
ஐயோ மகாராணி, அதெல்லாம் நிறைய சேர்க்கக்கூடாது, உடம்புக்கு கெடுதி. கொடுங்க அந்த ஐஸ் கட்டியெல்லாம் நாங்கள் காலி பண்ணிடுறோம்.
இவளை நம்பலாமா கூடாதா? இவ நல்லவளா கெட்டவளா? ஒன்றும் புரியலையே.